ஹாய், இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து நைட் சாப்பாடு என்னென்னா அடை தோசை தான்.
சரி சரி
அடை தோசைக்கு என்னென்ன போட்டிருக்கேன்னா, ஒரு அரை டம்ளர் உருட்டுளுந்து, ஒரு டம்ளர் ப கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் அரை டம்ளர் துவரம்பருப்பு, ஒரு உலக்கு அரிசி, இதெல்லாம் போட்டு வத்தல், அதுக்கப்புறம் பெருங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தாளித்து ஊற்றினேன்.
சரி சரி. உங்கள் அட்ரஸ் எல்லாம் போட்டுவிடுங்க. ஆ ஒன்பது அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஃப்ரீயாக இருக்கும்போது நான் இது சீசனா யாரும்
வெங்காயம், மல்லிச்செடி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து ஊற்றியாச்சு.
என்னம்மா?
அடை தோசை ஊற்றிக்கிட்டே இருக்கோம். ஊற்று பாப்பா. அதுக்கு த சட்னி வந்து தக்காளி சட்னி தான்.
இந்த இது எப்படி சட்னி
தக்காளி சட்னியில் என்னென்ன போட்டிருக்கேன்னா, இந்த முந்திரி பருப்பு, வேர்க்கடலை, வேர்க்கடலை தெரியுதா தெரியுதா வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, பொரிகடலை, தக்காளி, சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் தேங்காய் துருவல், மல்லி இலை, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வதக்கி
அந்த மாதிரி அதாவது பருப்பு தானே, அப்படியே வெட்டி தானேம்மா தர்றேன். பேக்கிங்லேயே வராது. அதான் காய்கறி ஃப்ரிட்ஜில் வச்சா காய்கறி. ஆமாம், வெயில் வச்சிட்டிங்கன்னா காலியாயிடும். ஆ, ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நல்லா சௌகரியமாக இருக்கும்.
சட்னி அடை தோசைக்கு. அடை தோசை ஊற்றியாச்சு. இது நிறைய ஊற்றிட்டேன், கடைசியாக சரி காமிப்போம் அப்படின்றதுக்காக.
நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்.
இதான்
ம்.
நல்லா சாஃப்டாக இருக்குது. இருந்துச்சு.
ஏ ராஜி.
என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.